வந்து கருவாடு சுட போகிறோம். வீரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருவாடுலாம் சுட்டு வச்சு படைப்பாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா கருவாடு வாங்கிட்டு வந்தாங்க, கருவாடு சுட போகிறோம். என்ன ஒரு அதிசயம்னா கற்பூரம் ஏற்றுற வரைக்கும் மழை வரவே இல்லை.
மழை அங்கே நின்று ஸ்டெக் ஆகி தெரியுமா?
அடுத்த மழையே வருது, கிளம்பலான்னு பார்த்தா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, போன வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா மாமியார் வீட்டை பொங்க வைக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம போயிருந்தோம் இல்லையா? இந்த வாட்டி அம்மா வீட்டில் பொங்க வைக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். ஸோ ஆல்ரெடி எங்கள் அம்மா அப்புறம் பாப்பா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டாங்களாம். நாங்களும் இங்கே ரெண்டு பேரும் வந்து கிளம்பிட்டோம். ஸோ இதுதான் எங்களோட அவுட்ஃபிட்.
ஆமாம், சூப்பராக இருக்கு.
எப்படி இருக்கு? ஸோ இன்றைக்கி வந்து சாரீ கட்டியிருக்கலாம். ஸோ ஏன் கட்டலன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அப்புறம் பாப்பாலாம் வருவாங்க. இங்கேருந்து கொஞ்சம் லாங் போகணும் இல்லையா? ஸோ அதனால் கம்ஃபர்டபுளாக இருக்காது உட்காந்துட்டு போகிறதுக்கு, இடமும் பத்தாது. அவங்களையும் கூட்டிகிட்டு போகணுன்றதுனால நான் இன்னைக்கு சுடிதார்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டேன். ஸோ சுடிதார்ல வந்து பார்த்தீங்கன்னா அழகாக மேக்கப் பண்ணிட்டாங்க. நல்லா இருக்குண்ணா? ஸோ மனோட அவுட்ஃபிட் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பராக இருக்குது.
இந்த காஸ்டியூம் வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டேக்கு எடுத்தது.
இது வந்து பர்த்டேக்கு எடுத்த ஷர்ட் இது.
ஆமாம்
பர்த்டேக்கு ஷர்ட் மட்டும் எடுத்தால அதில் ஒரு ஷர்ட் இது.
ஆமாம், அது இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டைம் போடுறாரு. சூப்பராக இருக்குது. சரி போகலாமா?
போகலாம் வாங்க. ஆல்ரெடி எல்லாரும் கிளம்பி ரெடியாகி ஃபோன் அடிச்சிட்டு இருக்காங்க வாங்கன்ட்டு.
ஸோ ஆமாம். ஸோ நீ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக ஃபேமிலியோட ஃபன் பண்ண போகிறோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்க போகுது. ஸோ எப்பயுமே நாங்கள் வருஷம் வருஷம் போகும்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்வமாக இருக்கும். ஸோ நீங்கள் எல்லாம் இன்றைக்கி வேறு ரம்யெல்லாம் வேறு அந்த டைம் வராளா? ஸோ ரொம்ப இன்னும் ஹாப்பியாக இருக்கும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு வந்துட்டோம். யாருன்னா நாங்கள் வந்திருக்கோம், அப்புறம் பெரியம்மா வீட்டிலேருந்து வந்திருக்காங்க. பாருங்க பெரியம்மா ரொம்ப நாள் ஆகுதுல, நம்ம பிரியாணி கிண்டுற வீடியோவில் போட்டோம். அதோட இப்போதான் பார்க்குறோம்.
ஆமாம், அதோட இப்போ தான் பார்க்குறோம்.
ஸோ பெரியம்மாலாம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து நடந்து வந்துருக்காங்க. பெரியப்பா வந்து கூட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அப்பா ஒரு ஆள் தான் மிஸ்ஸிங். அப்பா வந்து வேலை முடிஞ்சிடும் மதியத்துக்குலாம் நான் வந்துடுறேன் அப்படியே சொல்லிட்டு தான் வண்டி எடுத்துகிட்டு போயிருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ் எப்பயும் போல் பெரியம்மாலாம் வந்து பார்த்தீங்கன்னா வேலைலாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்மளும் கூட ஹெல்ப் பண்ணலாம், ஏன்னா அவங்க பொங்க வைக்கணும் இல்லையா? ஸோ நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா பெரியப்பா வந்துருவார், அவர் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணலாம்.
சரி வாங்க.
சரி
ஃபஸ்ட்டு அபிஷேகத்தில் ஸ்டார்ட் பண்ணுங்க.
சரி, நம்மளாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சாமி ரெடி பண்ணணும். சாமி வந்து பார்த்தீங்கன்னா அலங்காரம் பண்ணுறதுக்கும் பொங்க வைக்கிறதுக்கும் பேசிட்டு இருக்கோம். அப்படியே வாங்க இங்க வாங்க. வந்து உக்காந்ததுமே சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகுது.
வந்த உடனே ஆரம்பிச்சிருது.
என்ன கூட்ட இந்த கொய்யாக்கா மரத்துல காய்ச்சது?
ஆமா, இந்த கொய்யாக்கா தான் நீ வச்சு மாத்திர காய்ச்சி கொய்யாக்கா.
ஏய் அவகாடோ மாதிரி தானே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வச்ச மரத்தை, அதாவது எனக்கு ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொய்யா மரம் ஒன்று கொடுத்துருந்தாங்க. இவ்வளோ இது நான் 11ஆம் படிக்கும்போது அப்படி அதை எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வச்சேன். ஆனால் அது இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா காய் வச்சிருக்கு. இந்த கொய்யா மரம், இந்த கொய்யாக்காய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரத்தில் வச்சது தானா. அவகாடோ மாதிரி இருக்குது.
சாப்பிட்டு எப்படி இருக்கு சொல்ற? இந்தா இது சாப்பிட்டேன். இந்தா
ரெண்டும் ஏய் ரெண்டும் ஒரே.
நல்லா அந்த மாடல் தான் காய்க்குமோ?
ஆமா பாருங்க, நான் மரம் வச்சும் அதுல வந்து பார்த்தீங்கன்னா அழகா வந்து காய் காய்ச்சிருக்கு.
நல்லா.
அடுத்தடுத்து வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு மூட்டை போகிறோம். நாங்கள் அடுப்புலாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சு பொங்கல் வச்சு ரெடி பண்ணலாம்.
சரி ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க.
சரண்யா, என்ன அபிஷேகம் பண்றது ஒரு ஆளு, பொட்டு மஞ்சள் வைக்கிறது ஒரு ஆளா?
ம் ஆமாம், நான் லேடிஸ் தான் போட்டு கொஞ்சம் வைக்கணும்.
ஆமாம், அப்போ பெரியப்பா வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணிட்டு இப்படி போயிருக்காரு. அதனால நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறோம். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் இருந்தாலும் வைப்பேன், அம்மாவும் வைப்பாங்க. ரொம்ப ஜாலியாக போயிட்டுருக்கு. ரம்யா பாருங்க அங்கே எவ்வளோ ஆர்வமாக
ரம்யா, உன் திருமுகத்தை காட்டு.
ஜாலியாக இருக்கிறாரு அவரு.
ஆமா,
அவர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு வந்திருக்காரு தானே ரம்யா? ஃபர்ஸ்ட் டைம் தானே? ஆமாம் ஆமாம்.
மாமாவும் வந்து பரபரப்பாக வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காரு. ரம்யா, என்ன கண்ணாமூச்சி விளையாடுறியா என்ன?
நான் தான் செய்வேன்னு சொல்லிட்டு அவர் செய்கிறாரு. நான் தான் செய்வேன், நீ செஞ்சாலும் பரவாயில்ல, அது மேலேயே நான் செய்வேன்னு சொல்லி செய்கிறாரு.
ம்.
என்ன சக்கரை பொங்கலா வெண் பொங்கலா?
சக்கரை பொங்கல்.
சக்கரை பொங்கல். நம்ம ஒன்றும் வேலைலாம் பரபரப்பாக போகுதா?
அபிஷேகம் முடிஞ்சு இது நெக்ஸ்ட் பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஆமாம், ஏன்னா அம்மா ஃபர்ஸ்ட் அடுப்பு பற்ற வச்சிட்டாங்க, அப்புறம் பெரியம்மா வந்து பற்ற வச்சிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜெயா விட்டுட்டு அம்மா வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இருக்காங்க. நாங்கள் கொஞ்சம் வச்சு அம்மா கொஞ்சம் வைக்கிறாங்க. சரி ஓகே, அப்படியே தொடர்ந்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சுட்டு வந்து உக்காந்துட்டாங்க.
ஆமாம்.
நெக்ஸ்ட் எந்த வேலையும் இல்லையா?
படைக்கிற வேலை மட்டும்தான். மாமா போய் முக்கியமான பொருள்லாம் வாங்கின்னு வர போகிறாங்க.
பெரியப்பாவும் மனோவும் வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்காரு. போயிட்டு சாமிக்கு முக்கியமான பொருள் அப்படின்னா வீரனுக்கு வச்சு படைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா சுருட்டு, அப்புறம் கருவாடுலாம் வந்து சுட்டு படைப்பாங்க. மற்றபடி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வீரனுக்கு வச்சு படைக்க வேண்டிய பொருள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வரலாம்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
ஆமாம்
அவங்க போய் வந்தோன்னே தான் வந்து பார்த்தீங்கன்னா படையல் போட்டு படைக்கிற வேலைலாம். ஓகே, சாமிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அலங்காரம் பண்ணியாச்சு, அதையும் பார்க்கலாம்.
ஆமாம்மா.
ஓகே.
ம் ம் பாரும்மா.
ம்
என்ன சனியா மழை வருது பாக்குறேன்.
மழை வருதா? மழை வரல, ஆனால் வானத்தை பாருங்களேன், இருட்டா இருக்குது.
செம காத்து,
செம்ம கிளைமேட் சூப்பரா இருக்கு. சரியான காத்து, சில்லுன்னு அடிக்குது.
செம காத்து,
ஆக்சுவலாக மழை தான் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. நாங்கள் சாமிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டோம், ஆனால் இன்னும் படைக்கல. மனோ வந்து பார்த்தீங்கன்னா நான் போயிருக்கேன், வெளியில போயிருக்கேன் சொல்லி சொன்னல, படைக்கிறதுக்கு பொருள் வாங்கி போயிருக்காருன்னு சொல்லிட்டு அதனால இன்னும் அவங்க வரல. அவங்க வந்தோன்னா பார்த்தீங்கன்னா ராகு காலத்துக்குள்ளாரே படைக்கிற மாதிரி.
சவுண்ட் வருது பாத்தியா? காத்து சவுண்டு உஸ்ஸுன்னு.
நம்ம வீடியோ பேசுறது கூட தெரியும் என்னோட வாய்ஸ் எப்படி கேட்குதுன்னு. ஏன்னா காற்று வந்து பார்த்தீங்கன்னா செம்ம, நமக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்காத மாதிரியே இருக்கும். ஆனால் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சவுண்டாக கேட்கும் காற்று சவுண்டு. சரியான காற்று, ஜாலியாக இருக்கு, ஜில்லுன்னு இருக்கு.
இத பாருங்க, எங்க ஃபர்ஸ்ட் பாருங்க.
நல்லா இருக்குல்ல கிளைமேட், நல்லா இருக்குல்ல?
சூப்பரா இருக்கு. சாமி பூவெல்லாம் விழுந்துட்டு கீழே.
செம்ம காற்று. அந்த சைடு ஃபுல்லாகவே வந்து கருமேகம் வந்து அப்படி இருக்குது.
ம்.
கருமேகம் கரு கரு கருன்னு எவ்வளோ அழகாக சூழ்ந்து போய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வாவ், எவ்வளவு கருப்பாகுதுல.
ஆ நல்லா இருக்குல்ல? ஆனால் பார்க்கறதுக்கு செம்ம போடுது லைட்டாக.
சாப்பிடலாம்னு வச்ச பிரியாணி.
சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி
வீட்டு உள்ள சாப்பிடுறது வேறல்ல, நம்ம இங்க வந்து சாப்பிடுறது வேறல்ல.
இந்த கிளைமேட்டில் சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடலாம்.
ஆனா மழை வராம இருக்கணும், மழை வராம இருக்கணும்.
ம் என்னம்மா எங்கே வந்தாலும் அது ஒன்றும் இல்லை.
மாடு ஆடு வச்சிருந்தா ஞாபகம் பூரா அந்த பக்கம் தான் இருக்கு.
ஆ
நல்லா தான் கட்டிட்டு வந்தேன். அது இந்த நேரத்தில் இழுத்து காற்று வரும், நல்லா காற்று அடிக்குது நம்ம ஊர் பக்கம்.
ஆமாம்.
அதனால அது அவுத்துச்சான்.
ம் சரி சரி, சீக்கிரம் முடிச்சுட்டு போயிடலாம்.
அத்தை வந்து சொல்லி புலம்புறாங்க. இது இப்போ நம்ம சாமி கும்பிட்றோம், நம்ம பக்கம் மழையே வரல, ஃபுல்லாக அந்த பக்கம் திரும்புது. நம்ம ஊர் பக்கம் தான் மழையே பெய்யுது.
ம் சரி. ம்
சூப்பரா இருந்து பார்க்கவே. உண்மையாலுமே அவ்வளோ சூப்பரா இருந்தா அப்படியே கொஞ்சமா நவுந்து பார்த்தெல்லாம் பார்க்க செம்மையா இருக்குது.
அப்படி அவ்வளோ அழகாக ரசிக்கிறீங்க.
ஆமா, நல்லா ஜில்லுன்னு காத்தம் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ம்
என்ன சன்னியா, என்ன வேலை நடந்துட்டு இருக்கு?
மூச்சு கொடுத்து ஊதுறேன், சரியாவே பற்ற வைக்க முடியும். ஏன்னா இந்த காத்தோட நான் ஊதுற சவுண்டோட காற்று தான் அதிகமாக அடிக்குது. அப்போ கூட பற்ற வைக்க முடியல. ஏன்னா வந்து கருவாடு சுட போகிறோம். வீரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருவாடுலாம் சுட்டு வச்சு படைப்பாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா கருவாடு வாங்கிட்டு வந்தாங்க. கருவாடு இப்போ சுட போகிறோம்.
சரி சீக்கிரம் பாருங்க, மழை வரப்போகுது. சரி
சரியான மழை, பரவாயில்ல. ஆனா வந்து பார்த்தீங்கன்னா கற்பூரம்லாம் ஏத்திட்டோம் நாங்க படைச்சிட்டு அந்த கரெக்டான நேரத்துக்கு மழை. ஆனா என்ன ஒரு அதிசயம்னா கற்பூரம் ஏத்துற வரைக்கும் மழை வரவே இல்லை.
மழை அங்கே நின்னு ஸ்டெக் ஆகி தெரியுமா?
அடுத்த மழையே வருது, கிளம்பலான்னு பார்த்தா.
ஆமா சரி, சீக்கிரம் போயிடலாம்.
ம் சரி போகலாம் வாங்க.
போயிடலாம். இப்போதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி மழை வந்திருக்கே படிச்சதுக்கு அப்புறம். முன்னெல்லாம் அந்த மாதிரி வந்தது கிடையாது. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கற்பூரம் ஏத்துற வரைக்கும் மழை அங்கேயே தான் நின்றுச்சு, வரவே இல்லை. கற்பூரம் ஏத்துனதுக்கு அப்புறம் தான் மழை பெஞ்சுது. உடனே எங்களுக்கு கொட்டை வச்சு சேஃப்டியாக அங்கே போயிட்டோம். பாதி நஞ்சது நனையாதமா இருப்போம். இப்போ வீட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பிட்டுமே போலாமா?
கிளம்பு.
ம் போகலாம் வாங்க.
நாங்கள் கிளம்புவோம்.